லைவ் ஒன்று போட்டிருந்தேங்க, விளையாடிட்டு இருந்தாங்க கரிகால. இப்போ பாருங்க சாப்பிட்றேன். நைட்டு 12 மணி வரைக்கும் சாப்பிடுவானுங்க இவன். தூங்க மாட்டேன், துரு துருன்னே இருப்பானுங்க. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பேன், அப்புறம் வந்து சாப்பிடுவேன். லைவில் பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருந்தேன். சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக பசி பிடிச்சிருச்சுங்களா முன்ன வரைக்கும் விளையாடி. பார்த்தீங்களா எப்படி இருக்கிறேன்னு கரிகால. நல்லா ஓடுறானுங்க. 3.5 வயசாச்சு இவனு. ஒரு 60,000க்கு வாங்கினுங்க. இது பூரா சாப்பிட்டு போட்டு தான் தூங்குவான் பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி இவன் தூங்க மாட்டான். என்னடா வண்டிட்டு இருக்கிற, மூக்கில் ஏறிடுச்சுங்களாட்டு இருக்குது. ஆள் பாருங்க எப்படி இருக்கிறான்னு, குளிக்காத இருக்கிற. குளிச்சான்னு ஒன்றும் வெள்ளையாக இருப்பேன். பார்த்தீங்களா? சாப்பாடு இதை பூரா சாப்பிட்டு தான் படுத்து தூங்குவேன். லைவில் பார்த்தீங்களா விளையாடிட்டு இருந்தேன். இப்போ சாப்பிட்றதுக்கு மும்முரமாக சாப்பிட்டுக்கிறானுங்க. யாரு கூட பேச மாட்டேன் சாப்பாட்டு முடிய வரைக்கும். நல்லா பொடி பொடியாக வெட்டி போட்டுருவோங்க. வேறுங்க தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா? கீழே கமுத்து விட மாட்டேன், உள்ளுக்குள்ளே வச்சுருக்கிறோம். பாருங்க, கம்பி வளையம் போட்டு அந்த வளையத்தில் போசி வச்சுருக்கிறோம். கமுத்து விட மாட்டேன். பிளாஸ்டிக் டப்பா போட்டாங்கன்னா ஒரே நாளில் உடச்சி கையில் கொடுத்துருவேன். அதனால் ஈயப்போசி போட்டிருக்கிறோம். பாருங்க, தட்டு வெட்டி வச்சுருக்கிறோம். தட்டு வெட்டி வச்சுருக்கிறோம். நைட்டு போட்டு தான் படுக்கணும். பார்த்தீங்களா? பொடி பொடியாக மிஷின் வெட்டிரு, அருமையாக தின்னுருவானுங்க. கடல உரியாட்டா பாருங்க மிஷினு. அதுவோ பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் ஒன்று இருக்குது. மாங்காய் எப்பவுமே காய்ச்சிருக்கு. பாருங்க, காய்ச்சிருக்கும்னா மாங்காய் காட்டினா தான் நம்புவீங்க. பார்த்தீங்களா? உள்ள மாங்காயாக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு 200 காய் காய்ச்சிருக்குங்க. வருஷம் ஒரு 200 காய். அதுவோ பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் ஒன்று வச்சுருக்கிறோம். அதுவும் நல்லா புழு வெட்டு இல்லாத நல்லா அருமையாக இருக்குது. பாருங்க, பெரிய கட்டைங்க கீழே இருக்குது. வெட்டி விட்டா அல்லையில் தளைஞ்சிக்கு. பாருங்க, குதிரை செட்டு 20க்கு 16 போட்டு வச்சுருக்கிறோம். சாப்பிடுவோம் பார்த்துக்குங்க மம்மேனியா. சாப்பிட்டு போட்டு தான் வேறு வேலை, படுத்து தூங்கிடுவேன். அப்புறம் யாரு கூட பேசாத சாப்பிடுவோம் பார்த்துக்குங்க. சத்தம் போட்டு பேசிட்டு சாப்பிட்டா சாப்பிட மாட்டேன், விளையாடுறதுக்கு வந்துடுவேன்.
பூரா சாப்பிட்டு தான் தூங்குவான் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வெட்டி உங்களுக்கு கேன் வச்சு விட்ருவோன்னு பார்த்துக்குங்க. கேன் அறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு கேன் 200 லிட்டர் பேரல் அறுத்து இப்படி போட்டுங்கன்னா வளைய மாட்டா போட்டு அதுக்குள்ளே வச்சிட்டோம்னா கமுக்காத சாப்பிட்ருவானுங்க. தண்ணியும் அப்படித்தான் இப்படி ஊற்றி வச்சிட்டோம்னா தண்ணி சிந்தாது. தண்ணி அடிக்கடி நொறுங்க குடிப்பானுங்க. பார்த்தீங்களா? தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். தண்ணி கண்டதை பயக்கிறான் பார்த்தீங்களா? தள்ளி நின்றுட்டா ஊற்றிடுவாங்க மேலே அப்படின்னு. பாருங்க, குதிரை குட்டி வேணுன்னா சொல்லுங்க, வாங்கலாம் ஒன்று. எல்லோரும் குதிரை வாங்கி மேய்ச்சிங்கன்னா தானே ஆகு. பெரிய செலவெல்லாம் இல்லைங்க. மலம்பில் இருந்தால் சரி, மக்காசோளத்தட்டு இருந்தால் சரி. 3.5 வயசு ஆச்சுங்க. 60,000க்கு வாங்கினோம். குட்டியில் வாங்கிட்டு வந்தோம். இப்போ என்ன விலைக்கு போகும்னு தெரியல. விலைக்கு கொடுக்குற ஐடியா இல்லைங்க. நிறமெல்லாம் அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா? காது முட்டிகிட்ருக்கு. குண்டு குட்டிங்க இது. கடுவை குண்டுனா. 3 தட்டு 4 தட்டு ராடை மடிச்சாச்சுங்க. ஆள் இப்போ தான் உடம்பு ஏறிட்டு இருக்குது. ஒன்று 2 வல்லு போடணும். 2 வல்லு தான் போட்டிருக்குது. பார்த்தீங்களா? நைட்டுக்கு சாப்பிட்டு தான் தூங்குவேன். பூரா சாப்பிட்ருவேன். ஆறு கூட பேச மாட்டேன் பார்த்துக்குங்க. சாப்பிட்டு போட்டு தான் தூங்குவேன். அதுக்கு முன்னே குறுக்க ஆறு வந்தாலும் பேச மாட்டேன். இன்னும் உடம்பு ஊறலைங்க. உடம்பு ஊறணும். உடம்பு ஏற்றிட்டோம்னா அப்புறம் இறங்காது. போய் வேலையை பார், என்னை பார்க்காத. சரிங்க, நன்றிங்க. நாளைக்கு சந்திப்போம். எத்தனை பக்கம் ஆடுதுன்னு பாருங்க தலைக்குள்ள. அவன் டிஸ்டர்ப் பண்ணால் சாப்பிட மாட்டானுங்க. நாளைக்கு பார்ப்போம். ஓகே, பாய்ங்க, நன்றிங்க. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குதிரை ஒன்று வாங்கி பெருசாக்கிட்டோம். இவன் தான் பேச்சு துணைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் நியாயம் பேச வருவேன், விளையாட வருவேன். அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருக்குது, வேப்ப மரம். மேலே தெரியும் பாருங்க, மேலே வேப்ப மரம். அதெல்லாம் செட்டு பார்த்தீங்களா? சரி, நாளைக்கு சந்திப்போங்க. ஓகே, பாய்ங்க, நன்றிங்க. ஒரு லைக்கை போட்டுருங்க.